அம்மா காஃபி என்றாள் அனு. அம்மா எனக்கு டீ தான் வேணும் என்றான் அருண். சரி சரி, உங்க அப்பாவுக்கு ஓட்ஸ் கஞ்சி கொடுத்துட்டு வரேன் என்ற பத்மா வேக வேகமாக இயங்கி வேலைக்கு செல்லும் மகனுக்கும் காலேஜ் செல்லும் மகளுக்கும் கேட்டதை கொடுத்துவிட்டு ஐந்து நிமிடம் உட்காரலாம் என்று வந்து சோபாவில் அமர்ந்தாள். வயிற்றில் பசி கிள்ளியது. சாப்பிடலாமா என்று ஒரு மனம் நினைக்க இன்னும் எத்தனை எத்தனை வேலைகள் வரிசை கட்டி நிற்கின்றது என்ற எண்ணம் வந்து அதை தடுத்தது. எல்லோருக்கும் கொடுத்தது போக மீதமிருந்த ஆரிய காஃபியை தூக்கி வாயில் ஊற்றிக்கொண்டு மீண்டும் வேலையை தொடர்ந்தாள். தினமும் கணவன் நாகராஜனுக்கு காலையில் ஓட்ஸ், மதியம் கீரை, சப்பாத்தி, ஒரு பொரியல், இவை அனைத்தும் கூடிய சாப்பாடு, மாலையில் பிஸ்கட், டீ. வாக்கிங் சென்று விட்டு வருவதற்குள் ஏதாவது ஒரு சிற்றுண்டி தயாரித்து வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். வளர்ந்த பிள்ளைகள் இருந்தாலும் தனி அறையில் தான் படுக்கை. வெக்கமாக இருந்தாலும் கணவன் வேற்றுமனைக்கு போகிவிடக் கூடாது என்பதால் பொறுத்து கொண்டாள். ஒரு நாள் சமையல் செய்யும் போது தலை சுற்றி மயக்கம் வரும் போல இருக்க மெதுவாக கணவனை அழைத்து சொன்னாள். அதற்கு தலை சுத்தலுக்கெல்லாம் பயமா? சரி, எனக்கு கொஞ்சம் சுக்கு கசாயம் வச்சு கொடு, தொண்டை லேசா கரகரன்னு இருக்கு என்று கட்டளையிட்டு சென்றான். தனக்கென்று வந்தால் லேசானது கூட கவனிக்கப்பட வேண்டியதாகிறது. எனக்கென்று வந்தால் கவனிக்கப்பட வேண்டியது கூட லேசானதாகி போகிறது இவருக்கு என்று நினைத்தபடி வேலையை தொடர்ந்தாள். இப்படி முடியாமல் வேலை செய்து செய்து சோர்ந்து போன நேரத்தில் மகனுக்கு திருமண பேச்சு ஆரம்பித்ததில் மனம் மகிழ்ந்து போனது. மருமகளை மகள் போல் பார்த்து கொண்டால் அவள் என்னை தாயாக நினைத்து முடியாத போது தாங்குவாள் என்று நினைத்துக் கொண்டு வேகமாக செயலில் இறங்கினாள். மகனுக்கு திருமணம் முடிந்து ஆறு மாதங்கள் போனதே தெரியவில்லை. இனி புதிய மருமகள் பழைய மருமகளாகி வேலை செய்வாள் என்று எதிர்பார்த்து காத்திருக்க அவளோ பத்மா தரும் காஃபிக்கு கால் மேல் கால் போட்டுக் கொண்டு காத்திருந்தாள். நொந்து போன மனம் உடம்பு என்ற வண்டியை இழுக்க முடியாமல் இழுத்தது. இப்போதெல்லாம் ஏனோ அடிவயிற்றில் வலி, அதோடு இடுப்பு வலியும் சேர்ந்து கொள்கிறது. எதை பார்த்தாலும் கோபமும் ஆத்திரமும் வருகிறது. அடிக்கடி மனசோர்வு வேறு. யாரிடம் சொல்வது? யாருக்கு தான் நேரம் இருக்கிறது நான் சொல்வதை கேட்க? மனதில் ஒரு வெறுமை வந்து ஒட்டி கொண்டது. அந்த நேரம் எதிர்வீட்டு தாயம்மாள் பசும்பால் கொண்டு வர அவளே கேட்டாள், ஏமா ஒரு மாதிரியா இருக்கிற என்று. மனதில் இருந்ததை சொல்ல அது நிக்கிற நேரம் அதான் அப்படி என்றாள். ஒருவேளை அப்படியும் இருக்கலாம் என்று வலியோடு நாட்களை கடத்தினாள். ஒரு நாள் படுக்கையை விட்டே எழ முடியவில்லை. மகளை அழைக்க, இன்னைக்கு காலேஜ் டே, நீ தயவு செஞ்சு சீக்கிரமா எனக்கு சாப்பிட ஏதாவது செஞ்சு கொடு, என்னால முடியலடி. ஆமா, நான் அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு காலேஜ் போலான்னு நினைச்சா நீ என்னமா இப்படி பண்ற? சரி சரி கத்தாத, உங்க அப்பா அதுக்கு வேற எதையாவது சொல்ல போறாரு என்று எழுந்த அன்றைய வேலைகளை முடித்து படுத்தவளுக்கு உடம்பு ஏதேதோ செய்தது. மகனிடம் சொன்னாள். அவனுக்கு நேரம் இல்லை என்றவன் தந்தையிடம் டாக்டரிடம் அழைத்து செல்லுங்கள் என்று கொஞ்சம் அக்கறையோடு சொல்லிவிட்டு சென்றான். மாலை எப்போது வரும் என்று காத்திருந்தாள். மீண்டும் தலை சுற்ற படுத்தவள் தான் லேசாக நினைவு வர கண் விழித்து பார்த்தாள். அது மருத்துவமனை. பக்கத்தில் யாரோ ஒரு டாக்டர் பேசுவது கேட்டது. என்னங்க நாகராஜன் இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்திருக்கீங்க? அவங்க என்ன மனுஷியா இல்ல மிஷினா? அவங்களுக்கு இப்போ எடுத்த டெஸ்ட்ல சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கு. அப்புறம் யூட்ரஸ்ல ப்ராப்ளம், தைராய்டு அதிகமா இருக்கு, ரத்தம் கம்மியா, ஊட்டச்சத்து குறைபாடா இருக்கு. அவங்க உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா? இல்ல நீங்க கவனிக்கலையா? நீங்க எல்லாம் அவங்கள பத்தி கவலையே படாம உங்க உடம்ப மட்டும் பத்திரமா அக்கறையா பாத்துக்கிட்டு அவங்க உங்க சுகம் முக்கியம்னு இருந்திருக்கீங்க.
எங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்கள டாக்டர் கிட்ட காட்ட வேணாமா? இப்போ அவங்கள நான் எப்படி சரி பண்ணி எத்தனை நாளைக்கு இங்கேயே கவனிச்சு? ம்ஹும், ஒன்னும் புரியல என்று சொல்வதை கேட்டுக்கொண்டே அதற்கெல்லாம் அவசியம் இல்லாமல் பத்மா காற்றில் கரைந்தே போனாள். யாருக்கும் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் இதெல்லாம் ஒரு குடும்ப தலைவின் கடமைதானே என்று நினைத்து கொஞ்சம் வருத்தப்பட்டு விட்டு வேலையை தொடர்ந்தனர். சாப்பிடும் வேளையில் எப்போதாவது அவளின் நினைவு வந்து போனது எல்லோருக்கும். இப்போது அவர்கள் வீட்டில் எல்லாம் ஒழுங்காய் நடக்கின்றது. மருமகள் வேறு வழியின்றி சமைக்க, மாமனார் அவள் என்ன செய்தாலும் வாயை மூடிக்கொண்டு சாப்பிட, மகன் சமையல் அறையில் மனைவிக்கு ஒத்தாசை செய்ய, மகள் அவள் வேலைகளை அவளே செய்து கொள்ள நாட்கள் சுறுசுறுப்பாக நகர்கிறது. இதையெல்லாம் கண்ணாடி சட்டத்தின் உள்ளே இருந்து பார்த்த பத்மா என்ற அந்த குடும்பத்தின் தலைவி, இப்படி நான் இருக்கும்போது ஏன் இல்லை என்று யாருக்கும் கேட்காத குரலில் எல்லோரையும் கேட்டுக்கொண்டே இருந்தாள் பரிதாபமாக. எங்கே கேட்கும் அவள் குரல்? யாருக்கு கேட்கும் அவள் குரல்? குடும்ப உறுப்பினர்களுக்கு. நம் குடும்பத்தை தாங்கும் தலைவியின் தலையில் எல்லா பாரத்தையும் போட்டுவிட்டு நாம் சுகமாக இருக்க விரும்புகிறோம். அவளும் ஒரு சாதாரண மனுஷிதான். அவளுக்கும் ஆசாபாசங்கள், வேதனை வலிகள் இருக்கும். புரிந்து கொண்டு நம் ஆரோக்கியம் காக்கும் குடும்ப தலைவியை நாம் காப்போம். அதனால் ஆரோக்கியமான நாடாக நம் நாட்டை மாற்றுவோம். ஏனென்றால் ஒரு வீடோ நாடோ அதற்கு ஆதாரமாக இருப்பது பெண்களே. பெற்றோர்கள் பெற்றோர்களாகவே இருங்கள், ஒருபோதும் நண்பராகாதீர்கள். பணி முடித்து வெகு தொலைவில் பயணம் செய்து களைப்புடன் திரும்பிய நான் என் மனைவியை கடும் காய்ச்சலுடன் படுக்கையில் படுத்திருக்க கண்டேன். எனக்காக அந்த ஜுரத்திலும் சமையல் செய்து உணவை ட்ரேயில் வைத்து மூடி வைத்திருந்தாள். நான் வழக்கமாக உண்ணும் எல்லாவற்றையும் சமைத்து வைத்திருந்தாள். அவளுக்கு தான் என் மேல் எவ்வளவு கரிசனம். உடல்நலம் சரியில்லாத நேரத்தில் கூட எனக்காக சமைத்து வைத்திருக்கிறாளே. சாப்பிட அமர்ந்த பின் தான் ஏதோ குறைவதை உணர்ந்தேன். டிவி பார்த்து கொண்டிருந்த என் வளர்ந்த மகளிடம், செல்லம், என் மாத்திரையையும் தண்ணியும் எடுத்துக்கொண்டு வா என்று கூறினேன். அவளை நான் தொந்தரவு செய்ததை விரும்பாமல் கண்ணை உருட்டி அவள் அதிருப்தியை தெரிவித்துவிட்டு நான் கேட்டதை கொண்டு வந்து கொடுத்தாள். ஒரு நிமிடம் கழித்து சாம்பாரில் உப்பு குறைவாக இருந்ததால் அவளை எடுத்துக்கொண்டு வர பணித்தேன். அவள் சை என்று கூறிக்கொண்டே காலை அழுத்தமாக வைத்து நடந்து போய் கொண்டு வந்து கொடுத்தாள். அவ்வாறு அவள் செய்தது நிச்சயம் நான் அவளை தொந்தரவு செய்ததை அவள் விரும்பவில்லை என்று எனக்கு தெரிந்தது. நான் சில நிமிடம் கழித்து மீண்டும் செல்லம் என்று அழைத்த போது அவள் கையில் இருந்த டிவி ரிமோட்டை பட்டென்று மேஜையில் வைத்துவிட்டு, அப்பா, உங்களுக்கு இப்போது என்ன வேண்டும்? எத்தனை முறைதான் என்னை எழுப்புவீர்கள்? நானும் தான் நாள் முழுதும் வேலை பார்த்துவிட்டு வந்திருக்கிறேன். எனக்கும் களைப்பாக தான் இருக்கிறது என்று கூறினாள். நான் சாரிமா என்று சொல்லிவிட்டு சாப்பிட்ட பாத்திரங்களை எடுத்து சமையலறை சிங்கில் போட்டுவிட்டு என் கண்களில் இருந்து உருண்டோடிய கண்ணீரை துடைத்துக் கொண்டேன். என் இதயம் அழுதது. நான் அவ்வப்போது எனக்குள் கேட்டுக்கொள்ளும் கேள்வி இதுதான்: இந்த கால இளைய தலைமுறையினர் ஏன் இதுபோல் நடந்து கொள்கிறார்கள்? நாம் அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக சுதந்திரம் கொடுத்தது தவறோ? அவர்களுக்கு நல்லொழுக்கத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்திருக்க தவறிவிட்டோமோ? நாம் அவர்களை நண்பர்கள் போல நடத்தியது தவறோ? அவர்களுக்கு வாழ்க்கையில் ஆயிரம் நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆனால் பெற்றோர்கள் நாம் மட்டும்தானே. பெற்றோருக்கான கடமையை நாம் செய்யாவிட்டால் வேறு யார் செய்ய போகிறார்கள்? இன்று பிறந்த குழந்தைக்கு கூட சுயமரியாதை இருப்பதை பற்றி கவலைப்படுகிறது இந்த உலகம். ஆனால் பெற்றோர்களுக்கு மட்டும் சுயமரியாதை இல்லையா? அவர்கள் தங்கள் குழந்தைகளின் ஈகோக்களை வளர்த்து விட்டுக் கொண்டே இருக்க வேண்டுமா? இன்றைய பெரும்பாலான பெற்றோர்கள் கூறுவது இதைத்தான்.
இந்த காலத்தில் எந்த குழந்தைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறார்கள்? இதற்கு காரணம் என்ன? இதே போல்தான் அன்று ஒரு பார்ட்டியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது என் ஐம்பது வயது நண்பர் தன் கார் சாவியை மறந்து போய் காரிலேயே விட்டு விட்டு வந்து விட்டதால் தன் டீனேஜ் பெண்ணை எடுத்துக்கொண்டு வர பணித்தார். அவள், நான் என்ன உனக்கு வேலைக்காரியா, நீயே போய் எடுத்துக்கொள் என்றாள். அவரும் சிரித்துக்கொண்டே, இல்லம்மா, நான் தான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் சேவகன் என்று கூறிக்கொண்டே போய் கார் சாவியை எடுத்துக்கொண்டு வந்தார். இதுவே இன்று சமுதாயத்தில் நடக்கிறது. இதற்கு காரணம் என்ன? நாம் நமது குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை பற்றியும் சுயமரியாதையை பற்றியும் கற்றுக் கொடுக்க விரும்பினால் முதலில் இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பணக்காரர்களாகவும் புகழ் பெற்றவர்களாகவும் இருந்தாலும் அவர்களுடைய பெற்றோர்கள் என்றும் பெற்றோர்கள் தான். அவர்கள் என்றுமே அவர்கள் பெற்றோருக்கு சமமாக மாட்டார்கள். பெற்றோருக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான். நீங்கள் உங்கள் குழந்தைகளை நண்பர்களாக நடத்தாதீர்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் ஆயிரம் நண்பர்கள் கிடைக்கலாம், ஆனால் பெற்றோர்கள் நீங்கள் மட்டுமே. அதனால் அவர்களை நீங்கள் வளர்ப்பதற்கு விதிமுறைகளை வகுப்பதற்கும் அந்த விதிமுறைகளை அவர்கள் மதிப்பதற்கும் அவர்களை கட்டாயப்படுத்துவதற்கு ஒருபோதும் அஞ்சாதீர்கள். யாரையும் காயப்படுத்தாதீர்கள். நீங்கள் உண்மையிலேயே யார் என்று புரிந்து கொள்ளாத ஒருவரை பிடித்துக் கொண்டிருப்பதை விட சில நேரங்களில் அவர்களை கைவிட்டு முன்னே செல்வது நல்லது. நீங்கள் அவர்களுடன் இல்லாததன் வழியை அவர்கள் உணரும் நேரம் கண்டிப்பாக வரும். உங்கள் முக்கியத்துவம் ஒரு நாள் கண்டிப்பாக புரியும். உங்களுடன் தொடர்ந்து பயணம் செய்ய முடியாத மதிப்பில்லாத அந்த உறவை நினைத்து நீங்களே உங்கள் இதயத்தை காயப்படுத்துவதை நிறுத்துங்கள். உங்கள் மீது அக்கறை கொள்ளும்படி யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. உங்களுக்கு உண்மையாக இருக்கும்படி யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. உங்களுக்கு பிடித்த நபராக இருக்க நீங்கள் ஒருவரை கட்டாயப்படுத்த முடியாது. அவர்களாக இருக்க வேண்டும். உண்மை என்னவென்றால், சில சமயங்களில் நீங்கள் மிகவும் விரும்பும் நபர் உங்களுடன் இல்லாமல் போனாலே நீங்கள் சிறந்தவராக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வரும் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நினைப்பதை நிறுத்துங்கள். சில விஷயங்கள் தோல்விகளை கொடுக்கும், சில பாடங்களை கொடுக்கும், சில வருத்தங்களை கொடுக்கும், சில போராட்டங்களை கொடுக்கும். அனைத்தும் கலந்ததே வாழ்க்கை. அன்பை காட்ட நீங்கள் செய்யும் அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களிடம் இருக்கும் ஒன்றை இழந்து ஒன்றை பெற முயற்சிக்காதீர்கள். நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கும் அன்பை திருப்பி செலுத்த தயாராக இல்லாத ஒருவரிடமிருந்து உங்களுக்கு தேவையான உறவை பெற முடியாது. நீங்கள் ஒருவரை சந்தித்து அவர்களால் காயமுற்று அவர் உங்களுக்கானவர், இவர் இல்லை என உணரும் போது அது கடினமாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். இரவில் தூங்குவதற்கு முன் நீங்கள் எத்தனை இரவுகள் அழுதாலும் இறுதியில் ஒரு நாள் உங்கள் முந்தைய உறவிலிருந்து விடுபடுவீர்கள். மேலும் அடுத்து உங்களுக்கு என்ன தேவை என்பதை தெளிவாக கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் முந்தைய உறவில் விஷயங்கள் ஏன் கைகூடவில்லை என்பதை உங்களுக்கு எதிர்காலம் உங்களுக்கு புரிய வைக்கும். நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால், தரமில்லாத உறவில் இருப்பதை விட தனிமையில் இருப்பது நல்லது. அவர்கள் உங்களை அவர்களுக்கான ஒரு விருப்ப பொருளாக மட்டுமே பார்த்தால் அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னுரிமை பெற தகுதியற்றவர்கள். புரிந்து கொள்ளுங்கள். உங்களை பின்தொடராத ஒருவரை ஒருபோதும் நீங்கள் பின்தொடர வேண்டாம். உண்மையாகவே உங்களை நேசித்து இருந்தால் உங்கள் கண்ணில் கண்ணீரை வரவிட மாட்டார்கள். உங்களுக்கு ஒன்று என்றால் துடித்து போவார்கள், தவித்து போவார்கள், தேடி ஓடி வருவார்கள். நீங்கள் வேண்டவே வேண்டாம் என்று விட்டு விட்டு செல்லும் போதே தெரிந்து கொள்ளுங்கள், அங்கே வேறு ஏதோ புது உறவு வந்துவிட்டது. அதனால் பழைய உறவு கசந்து விட்டது. விருப்பமில்லாமல் விலகிச் செல்பவர்களை காரணம் கேட்டு கஷ்டப்படுத்தாதீர்கள். இதையும் கடந்து செல்வோம், இதுவும் கடந்து போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.